வணக்கம் அன்பர்களே, நான் Ramanan, P Y K Yoga and astrology சென்டர்லேருந்து பேசுகிறேன். இப்போ வந்து நம்ம வந்து மார்கழி மாதத்துக்குரிய பொது பலன்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வரிசையில் இப்போ வந்து thula rasi அன்பர்களுக்கு எப்படி இருக்குங்கிறத பார்ப்போம். thula rasiன்னு சொல்லும் பொழுது நமக்கு சித்திரை மூன்றாம் பாதம், நான்காம் பாதம், சுவாதி நான்கு பாதங்கள், விசாகம் மூன்று பாதம். இது சுக்கிரனுடைய மூல திரிகோண ஸ்தானம். இந்த ஸ்தானத்துக்கு ரெண்டாம் இடத்துல வந்து இப்போ வந்து புதன் இருக்கார். புதன் வந்து ஜனவரி ஒன்னாம் தேதி வாக்கில் வந்து தனுசுக்கு போயிடுவார், சூரியனோட இணைவார். அதே மாதிரி உங்களுக்கு நான்காம் இடத்துல வந்து சுக்கிரன், உங்களுடைய ராசியாதிபதியான சுக்கிரன் வந்து நான்காம் இடத்துல இருக்கார். அவர் வந்து டிசம்பர் முப்பதாம் தேதி வாக்கில் வந்து கும்பத்துல சனீஸ்வரரோட சேரக்கூடிய ஒரு காலம். உங்களுடைய ஆறாம் இடத்துல வந்து கேது பகவான் இருக்கார். உங்க எட்டாம் இடத்துல வந்து குரு பகவான் வக்கரமாக இருக்கிறார். உங்களுடைய பத்தாம் இடத்தில் செவ்வாய் வக்கரமாக இருக்கிறார். பன்னெண்டாம் இடத்துல வந்து கேது இருக்கார். இதுதான் உங்களுடைய கிரக அட்டவணை. ஸோ இந்த காலகட்டத்தில் வந்து உங்க ராசியாதிபதி வந்து நாலாம் இடத்துக்கு போயிட்டார் அப்படின்னு சொல்லும் பொழுது உங்களுக்கு வந்து ஒரு சுக விரயம், உங்க வீட்டுக்கு வேணுங்கிற ஃபர்னிச்சர் வாங்குவதோ, இல்லை ஏதாவது வண்டி வாகனம் சரி பண்ணுவதோ, இல்லை புது வண்டி வாங்குவதோ, பழைய வண்டியை ரீமாடல் பண்ணி வாங்குறதுக்குரிய வாய்ப்பும் நன்றாக இருக்கு. புது லேண்ட் அக்ரிமெண்ட் சைன் பண்ணுவதோ, எனக்கு இப்போ குருவும் புதனும் பார்த்துக்கிறாங்க, அதை சனீஸ்வரர் வேற பார்க்குறாருங்கிறதுனால உங்களுக்கு வந்து லேண்ட் அக்ரிமெண்ட் ஏதாவது சைன் பண்றது, இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து இந்த காலகட்டத்தில் நடக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு நன்றாக இருக்கு. அதே மாதிரி மூன்றாம் இடத்துல வந்து உங்களுடைய பாதகாதிபதியான சூரிய பகவான் இருக்கிறதுனால சின்ன சின்ன இன்னல்கள், உங்களுக்கு ஹெல்பிங் ஸ்டாஃப் யார் இருக்காங்களோ அவங்களுக்குரிய உடல்நிலை அதை பற்றிய ஒரு கவலை, அதே மாதிரி இளைய சகோதர சகோதரிகளுடைய ஆரோக்கியத்தை பற்றிய ஒரு கவலை, இதெல்லாம் இந்த காலகட்டத்தில் இருக்கலாம். ஆனால் அது வந்து புதன் வந்து சேரும் பொழுது உங்க பாக்கியம் வந்து ஓப்பன் ஆயிடும். ஓப்பன் ஆகி எங்கேயாவது ஒரு டிஸ்டன்ஸ் டிராவல் போயிட்டு வர்றதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்கு. ஷார்ட் டிஸ்டன்ஸ் டிராவலாக இருக்கலாம், பிஸ்னஸ் ஓரியன்டாக இருக்கலாம். அது வந்து உங்களுக்கு வந்து பாசிட்டிவாக முடியறதுக்குரிய வாய்ப்பும் நன்றாக இருக்கு. ஸோ பிஸ்னஸ் ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். அதே மாதிரி உங்களுக்கு வந்து சுக்கிரன் வந்து சனீஸ்வரரோட சேர போகும்போது சேரும்போது அதாவது டிசம்பர் முப்பதுக்கு அப்புறமா எம்ப்ளாயீஸாக இருக்கிறவங்களுக்கு வந்து புது ஆப்பர்ச்சுனிட்டிஸ் ஓப்பன் அப் ஆகும். அவங்களுக்கு வந்து ஒரு ட்ராவலும், லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவலும் ஒன்று கிடைக்கிறதுக்குரிய ஒரு வாய்ப்பு இருக்குது. இந்த காலகட்டம் வந்து அவங்களுக்கும் வந்து இந்த பீரியட் ரொம்ப நல்லா இருக்கும். அதை பற்றி ஒரு இதுவும் சந்தேகமும் இல்லை. அதே மாதிரி சுக்கிரன் வந்து போய் சனீஸ்வரரோட சேரக்கூடிய காலம் வந்து நீங்கள் வந்து குலதெய்வ வழிபாட்டுக்கு போயிட்டு வருவது உங்களுக்கு வந்து ரொம்ப நல்ல ரிசல்ட்டை கொடுக்கும். அதாவது டிசம்பர் முப்பதுக்கு அப்புறமா அந்த பீரியட் உங்களுக்கு வந்து இருக்கக்கூடிய ஒரு வீக் பாயிண்ட் என்னதுனாக்கா, செவ்வாய் போய் உங்களுக்கு ஒன்பதாம் பத்தாம் இடத்துல வந்து வக்கரமாகி இருக்கிறது தான் ஒரு வீக் பாயிண்ட். ஆனால் செவ்வாய் அங்கே இருக்கிறதுனால என்னன்னாக்கா உங்க தந்தையினுடைய ஆரோக்கியத்தை கொஞ்சம் கவனிச்சு பார்க்கணும். அதே மாதிரி டிஸ்டன்ஸ் டிராவல் போறீங்கன்னாக்கா கொஞ்சம் ஜாக்கிரதையாக செல்ல வேண்டும். உங்களோட டாக்குமெண்ட்ஸ்லாம் கொஞ்சம் பக்காவாக வச்சுக்கிட்டு போங்க. மற்றபடி இந்த காலகட்டம் வந்து ரொம்ப நல்லா இருக்கு. குலதெய்வ வழிபாட்டுக்கு போங்க, ஏதாவது ஒரு குடும்பத்தோட எங்கேயாவது ஒரு டிராவலுக்கு போயிட்டு வாங்க, எல்லாம் நல்லபடியாகவே நடக்கும். நன்றி, வணக்கம்.